ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் சமர்ப்பணம். நீங்கள் எத்தனை பேர் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க தெரியுமா? நீங்கள் நினைக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுக்கு இத்தனை பேர் ஆசைப்படுவாங்களான்னு. ஆமாம், ஒவ்வொரு ஒர்க்கிங் விமன் கிட்டயும் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதில் 50% ஆஃப் the people house ஒய்ஃபாக இருக்க தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. பட் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஒரு சில பேர் இஎம்ஐ அது இதுன்றதுக்காக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் குடும்ப சூழ்நிலை காரணமாக ஓடிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வேற வழியே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. இதை நினச்சி நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணாமல் சந்தோஷமாக பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வேலைக்கு போகிறவங்களால பண்ண முடியாத நிறைய விஷயங்கள் உங்களால் பண்ண முடியும். நல்ல நல்ல விஷயங்கள். நீங்கள் நினைக்கும் போது கோவிலுக்கு போயிட்டு வரலாம். உங்கள் குழந்தைங்களுக்கோ ஹஸ்பண்டுக்கோ ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருக்கு, இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அந்த டைம்க்கே உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணி கொடுக்க முடியும். குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்க முடியும். நிறையவே சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இது எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் பெனிஃபிட் தான். ஸோ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு லோ பண்ணிக்காமல் அதில் என்னென்னலாம் பாசிட்டிவிட்டி இருக்கோ, என்னென்னலாம் நல்லது செய்யலாமோ அதெல்லாம் செய்யுங்க. You are doing a great job really.